விளக்கிற்கு பொட்டு வைக்கும் போது தப்பித்தவறி கூட யாரும் இந்த ஒரு தப்பை மட்டும் செய்யாதீர்கள். பொதுவாகவே நம் வீடுகளில் தினமும் காலை மாலை விளக்கு ஏற்றுவது ஒரு பழக்கம். சிலர் இதில் தினமும் ஒருவேளை மட்டும் விளக்கு ஏற்றுவார்கள், இல்லை செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் விளக்கு ஏற்றுவார்கள். நீங்கள் இதில் எப்படி விளக்கு ஏற்றுவீர்கள் உங்கள் வீட்டில் என்று மறக்காமல் எங்கள் Pothunalam கமெண்டில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொண்டு. நாம் விளக்கு ஏற்றும் போது எவ்வளவு கவனம் முக்கியமோ அதே அளவு நாம் விளக்கிற்கு பொட்டு வைக்கும் போதும் கவனம் இருக்க வேண்டும். அதனால் மறந்தும் இந்த தவறுகளை மட்டும் செய்யாதீர்கள். முதலில் விளக்கிற்கு மேலிருந்து பொட்டு வைக்கவே கூடாது. விளக்கு மற்றும் சாமி படங்கள் இரண்டிக்குமே கீழிருந்துதான் மேல் நோக்கி பொட்டு வைக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை, திங்கள் மற்றும் வியாழன் அன்று தான் விளக்கை சுத்தம் செய்ய வேண்டும். அதேபோல் விளக்கிய கையோடு விளக்கி காய வைத்துவிட்டு அன்றே அதற்கு பொட்டு வைக்க வேண்டும். வீட்டில் ஞாயிற்று அன்று அசைவம் சமைத்திருந்தால் அன்று விளக்கை சுத்தம் செய்யக்கூடாது. அதேபோல் விளக்கிற்கு பொட்டு வைத்துவிட்டுதான் விளக்கை ஏற்ற வேண்டும். செவ்வாய், புதன், வெள்ளி, சனிக்கிழமைகளில் விளக்கை சுத்தம் செய்து பொட்டு வைக்கவே கூடாது. இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.